கவுரு புடி தான் நல்லா இருக்கும். மச்சான் கவுரு புடி காட்டுறா காட்டுறேன்.
ம்.
போடுறா சுபாஷே, ஏய் போடுறா, டைட் பண்றா, டைட் பண்றா, டைட் பண்றா மச்சான். அப்படியே கவுரு புடி, மழை இழுத்துட்டு வரா. நான் கரையில கூடாது, டைட் பண்ணி புடி. நான் கவுரு அப்படியே புடி, அப்படியே இறங்கி போகணும் புடி.
இன்னும் தரையா? ஆ.
ஓரம் தான்டா மீன். பாருங்க, காளா மீன், கிழங்கா மீன் பாருங்க.
அண்ணன் பத்திரம்
கழுவி
பாருங்க, மோப்பில் வரைக்கும் மீன் தான், கிழங்கா மீன். ஏய் சங்குமுள்ளி தோரம் போடுறான்
தம்பி என்னை காட்டுப்பா.
பாருங்க. காளா மீன்லாம் இறங்கியிருக்கு.
வீடியோ எங்க காமினா தங்கமலை எடுத்து ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க டா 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 டா.
ஐயோ மீனாவா இருக்கு.
நான் எல்லாம் மீனே போயிருக்கேன்.
பாரு மச்சான், காட்டு மச்சான்.
எடுத்துட்டு அப்படியே கையில் காட்டுனா உருவிடா, நான் சுற்றி நிற்கிறேன் உருவிடா.
ஏய் தயவு செய்து நீ பேசாதடா, நீ பேசாத. வீடியோ ரொம்ப கேவலமா இருந்தா நீ பேச.
பா கையில் காமி. கிழங்கா மீன் பாருங்க. இந்த மீன் கிலோ வந்து இங்கே நானூறுரூபா போகுது, ஃபோர் ஹண்ட்ரட்.
என்னடா பண்றீங்க? ஏன்டா டேய் பிளேடா டேய், எப்படி நீ எதுனா
கீசா மீன் பார்த்து போயிருங்க.
டேய் மீன் பேர்
தெரியுமா?
வண்டதண்ணி கிளையா,
டேய்
எங்க
வண்டதண்ணி கிளையாடா
பேர் இந்த மாதிரி பேசுறடா.
இது பேர் வண்டதண்ணி கிளையா. பாருங்க, உருளையாக இருக்கும். இது காரை பிடிக்கிற மீன். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். மண்ணெல்லாம் தட்டுறா பார்த்தா தெரியும். அந்த மீன் எடுத்து கையில் வை, எங்கே நிற்கிது பேர் ஸ்டூபிட், கையெல்லாம் கவுச்சி ஆகிறான் பாருங்கள். உயிரோட அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டில் குழம்புல கொதிக்க போகுது. இது வண்டை தண்ணி கிளையா, இது வந்து கரை பிடிக்கிற கிளையா. பார்த்தாலே தெரியும் பாருங்கள். அது மேலே ஷேடாக இருக்குது பாருங்கள். கிழங்கா மீன், காளா மீன் எங்கன்னா இருக்குதா? காளா முச்சு, காளா.
மச்சான்
இது காளா மீன், காளா மீன் சொல்லுவாங்க. காளா காளா மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
காலா குட்டி ரெண்டு வலை பத்து ரூபா காட்டி வச்சுருக்கோமா.
பாருங்கள், எல்லாருக்கும் எக்ஸாம் லீவ் விட்டுக்கிறாங்க பாருங்கள். இந்த சைஸ் மீனாக இருந்தால் ஒன்று கூட மிஸ் ஆகாது. குட்டி குட்டியாக வர்றதுனால உருவின்னு உருவின்னு போயிடுது பாருங்கள். இந்த மீனுக்கும் இந்த மீனுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இது வண்டை தண்ணி கிழங்கா, இது காரை பிடிக்கிற கிழங்கா பாருங்கள்.
எவ்வளோ ஊற்றி எவ்வளோ மீன் வந்து
பாருங்கள், வலை விட்டத்தில் இவ்வளோ மீன் தான் வந்திருக்கு.
காலைல முட்டி வர வரான்.
பாருங்கள், இப்போதான் இன்னும் வலையை முடிஞ்சு போச்சு. இன்னும் இங்கே ஒரு ரெண்டு மீன் இருக்குது, அவ்வளோதான். பாருங்கள், மறக்காமல் ட்ரெண்டிங் மீனிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது கிழங்கா வலை சொல்லுவோம். கிழங்கா மீன் பிடிக்கிறதுக்குன்னே இந்த வலை. பாருங்கள்
பாருங்க பாருங்க.
பாருங்கள், அங்கே பாருங்கள், கீசா மீன். பாருங்கள், இவ்வளோ மீன் தான் கிடச்சிருக்கு, கிழங்கா மீன்.
மேலே
பாருங்கள், உயிரோடு இருக்கான், பதைக்க பதைக்க மீன்.
ரெண்டு நாள் வலி கொடுப்பாங்க, உங்களால கூட வலி பார்த்தேன் சத்தியமா மச்சான்.
ஓ எப்படி தெரியுமா பார்த்தேன், கையில கொப்பளமே
ஏய் அவன்தான்
மச்சான் டேய், உன்
இருந்துச்சு.
எக்ஸாம் லீவ் வந்துச்சு அவனா.
கையா அவன் கையா பாரு மச்சான். சத்தியமா
எக்ஸாம் லீவ் வந்துச்சு அவனா. டேய் நான்லாம் ஒரு
உவாலே அவ்வளோ மேலே போயிட்டு உன் அளவோட வலைய பார்த்தேன் மச்சான்.
ஒரு பாடு மீன் தான்.
பாருங்கள், ஒரு பாடு மீன், ரெண்டு,
ஏய் சுபாஷ் நான்லாம் ஒரு போது வளர்ப்பத்து நான் பண்ண ஒரு போது
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரூபாய் கீழே கிடக்குது.
நாலு,
முன்னாடி பியத்துடா மச்சான்.
ரெண்டு ரூபாய் கீழே கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பதினோரு கிளையான்,
ஏ காசு இருக்குது.
மீன்லாம் பேத்தானா இல்லையாண்ணா?
பதினோரு கிழங்கா மீன்.
மீன்லாம்
இது ரெண்டு ரூபா பில்லாம், ரெண்டு ரூபா பில்லு.
மீன் மேலே பின்னாடி எனக்கு
கீசா மீன், கிழங்கா மீன்.
இங்க பாருண்ணா, கொப்பளமே வந்துச்சுண்ணா. மூணு பஸ்
ஒருத்த அச்சன் காது திரும்பிடும் அந்த பக்கம். உனக்கு கொப்பளம்லாம் வந்துச்சு, நீ எல்லாம் சொல்ல சொல்லாது.
பதினோரு மீன் இருக்குது பார்த்துக்கோங்க.
சுபாஷ் நாங்களாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பேச தெரியுமா?
என்ன கிடைக்கணும்
பதினோரு கிழங்கா மீன் இருக்குது.
இது பிஎம்எஸ் தான்.
அரை கிலோ அரை கிலோ இருக்கும் எப்படியோ.
ஏ புட்ரா பத்தினுக்கிறா.
இப்போ ரெண்டாவது பாடம் விட போகிறானுங்க பசங்க, அதை காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா வலை.